Morning friends, I am Ranjitha Saravanan, Diamond Director on Vestige, RDR Team Champions. இப்போ நம்மளோட கம்பெனி நிறைய நிறைய ப்ராடக்டை சூப்பராக வந்து லான்ச் பண்ணி ரொம்ப சூப்பராக வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம அதில் ஒரு ப்ராடக்டான அக்ரியில் இருக்கக்கூடிய அக்வா ஜெல், இதை வந்து இதோட டெமோ என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதாவது பார்த்துட்டிங்கன்னா மழை அதிகமாக பெய்யுது. அந்த காலகட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னா மண்ணில் இருக்கிற நுண்ணூட்டச்சத்துக்கள் அது எல்லாமே வந்து மழையில் வந்து வேஸ்ட் ஆகி போகுது. அது மாதிரி உரம் கொடுக்குறாங்க அப்படின்னா உரம் வேஸ்ட் ஆகுது. ஒரு சிலருக்கு வந்து தண்ணி பற்றாக்குறையாக இருக்கலாம். அப்போ அது வந்து என்ன ஆகுது அப்படின்னா வந்து தண்ணி வேஸ்ட் ஆகுது. ஸோ இதை அந்த தண்ணியை எல்லாமே சேமித்து வைக்கக்கூடிய ஒரு சூப்பரான ப்ராடக்ட். இதுக்கு தான் நம்ம வந்து இப்போ நம்ம டெமோ பார்க்க போகிறோம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா இது வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா அக்வா ஜெல் இது வந்து நம்ம லைட்டாக இந்த அளவு எடுக்கிறோம், சரிங்களா? எடுத்து நம்ம இந்த பிளேட்டில் போடுறோம். இது எப்படி வந்து தண்ணியை சேவ் பண்ணி கொடுக்குது அப்படிங்கிற விஷயத்த நம்ம இப்போ பார்க்கலாம். இது அளவு பார்த்துட்டிங்க அப்படின்னா வந்து நான் லைட்டாக தான் எடுத்துருக்கிறேன். ஆனால் தண்ணி பாருங்கள், ஒரு டம்ளர். இதை வந்து நம்ம இது கூட வந்து ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். தண்ணியை எப்படி வந்து நம்மளுக்கு சேமித்து வைக்குது அப்படிங்கிறத பாருங்கள். தண்ணி மட்டும் இல்லை, உரம், அது கூடவே வந்து நுண்ணூட்ட சத்துக்கள், இது எல்லாத்தையுமே வந்து வேஸ்ட் ஆகாமல் எப்படி அப்சர்வ் பண்ணி வச்சுக்குது அப்படின்னு சொல்லி பாருங்க. நம்ம வந்து அதாவது கொஞ்சமாக தான் ஒரு அரை ஸ்பூன் அந்த மாதிரி தான் எடுத்தோம். இருந்தாலும் நம்ம வந்து ஒரு டம்ளர் அளவு நம்ம தண்ணி நம்ம அதில் ஆட் பண்ணோம். ஸோ அது எல்லாமே இப்போ வந்து ட்ரை ஆயிடுச்சு, தெரியுதுங்களா? இந்த பிளேட்டில் நான் வந்து போட்டிருக்கிறேன். திருப்பியும் வந்து இன்னொரு டம்ளர் தண்ணி நம்ம அதில் ஆட் பண்ண போகிறோம். அது ஃபுல்லுமே இப்போ பார்த்துட்டிங்க அப்படின்னா அதையும் அப்சர்வ் பண்ணிக்குது, சரிங்களா? இப்படித்தான் வந்து மண்ணில் இருக்கிற நுண்ணூட்டச்சத்துங்களையும் நம்மளோட ப்ராடக்ட் வந்து வெளியில் போக விடாமல் அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். சேம் டைம் நம்மளுக்கு தண்ணி செலவு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ 2 டம்ளர் தண்ணி ஊற்றினோம் லைட்டாக போட்டுக்கிட்டு. இங்கே பாருங்கள், ஒரு சொட்டு கூட தண்ணி வெளியில் வரல. 2 டம்ளர் நம்ம ஊற்றிருக்கிறோம். இனிமேல் நம்ம 3வது டம்ளர் இதில் வந்து ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், 3 டம்ளர், 3 டம்ளர். இங்கே பாருங்க, அந்த தண்ணியும் இப்போ வந்து அப்சர்வ் பண்ணிடுச்சு. ஸோ இந்த பெனிஃபிட் வந்து வெளியில எந்த ஒரு கம்பெனியுமே கொடுக்க முடியாத ஒரு எக்ஸலண்ட்டான ப்ராடக்டை நம்மளோட கம்பெனி நமக்காக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம இதில் வந்து 3 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கிறோம். தண்ணி எங்கேயும் இல்லை, சிந்துதான் பாருங்க. தண்ணி இதில் இருக்குன்னா சிந்தி இருக்கணும் இல்லைங்களா? அதுக்கடுத்து நம்ம இப்போ 4வது டம்ளர் தண்ணியும் நம்ம இதில் வந்து ஆட் பண்ண போகிறோம். 4 டம்ளர், சரிங்களா? இந்த தண்ணியையும் அப்சர்வ் பண்ணிடுச்சு பாருங்க. அப்போ இது வந்து எவ்வளோ ஒரு பெரிய சக்சஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் அப்படிங்கிற விஷயத்த இந்த டெமோ மூலமா நம்ம எல்லாத்துக்கும் நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். சேம் டைம் நம்ம இதுல வந்து 5வது டம்ளர் வாட்டர் நம்ம இதுல வந்து ஆட் பண்ண போறோம். 5 டம்ளர், சரிங்களா? 5 டம்ளர் ஆச்சு. இனியும் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆட் பண்ண ஆட் பண்ண அப்சர்வ் ஆகிட்டே இருக்கும். இங்கே பாருங்க, வாட்டர் அப்படிங்கிறது வந்து எங்கேயுமே இல்லை, தெரியுதுங்களா?
எங்கேயும் இல்லை. இங்கே எங்கன்னா சிந்தி இருக்குதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுங்க. 5 டம்ளர் நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கிறோம். ப்ளஸ் நம்ம இன்னுமே நம்ம வந்து 6வது டம்ளர் கூட நம்ம இதில் வந்து ஈஸியாக ஆட் பண்ணலாம். இந்த அளவுக்கு நம்மளுக்கு நம்மளோட உரமாகட்டும் மண்ணோட வளமாகட்டும் இது எல்லாத்தையுமே சேவ் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ப்ளஸ் வந்து எல்லாமே நம்மளுக்கு நேனோ சிலேட்டட் டெக்னாலஜினால தயாரிச்சிருக்கிறாங்க. எல்லாமே வந்து பயோ ப்ராடக்ட், சரிங்களா? அப்போ வந்து இந்த ப்ராடக்டோட ஒர்த் என்ன அப்படிங்கிறது வந்து நம்ம வாங்கி யூஸ் பண்ணால் மட்டும்தான் அதோட ஃபீல் என்ன அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியும். இதில் பார்த்துட்டிங்கன்னா எல்லா வாட்டரும் அப்சார்ப் ஆயாச்சு பாருங்க. எல்லாமே இங்கே பாருங்க, இப்படித்தான் இருக்கு பாருங்க. இதில் பார்த்துட்டீங்க அப்படின்னா இங்கே பாருங்க எங்கே வாட்டர் இருக்குன்னு பாருங்க. இதுதான் வந்து ஒரு சொட்டும் கூட வாட்டர் வெளியே வரல, சரிங்களா? வெயில் வர வர எவாப்ரேட் ஆகி அதுவே அதுக்குண்டான வாட்டரை வந்து லீக் அவுட் பண்ணிக்கும், சரிங்களா? அவ்வளோ வந்து ஒரு எக்ஸலண்ட்டான ப்ராடக்ட்டு. ஸோ இதை எல்லாருமே வந்து பலமாக ப்ரமோட் பண்ணுங்கள். எல்லா விவசாயிகள் யாருன்னா பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இதை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். Wish you well. Thank you friends.